எப்படியோ ஒரு வழியா இன்னைக்கு நம்மளால முடியலன்னு படுத்துன்னு இருந்தா படுத்துனே தான் இருந்திருக்கணும். ராணி அக்கா புண்ணியத்தில் மொத்த துணியும் துவைச்சாச்சு, அலசியாச்சு, காய வச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே சாயந்தரம் எடுத்து வச்சா உள்ள எப்போ உடம்பு நல்லா இருக்குதோ அப்போ மடிச்சு வச்சுக்க வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துக்கலாம். இவ்வளோ தூரம் நடந்து போய் வந்தது காலெல்லாம் வலிக்குது. ஒரு வழியாக எப்படி துவைக்க போறேன் எப்படி துவைக்க போறேன்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த தண்ணி வராத. ஒரு வழியாக காய வச்சாச்சு, துணியை துவைச்சி. எப்படியோ ஒன்று மண்ணா போய் துவைச்சதுல கஷ்டம் தெரியலை. இல்லைனா ஒண்டியே துவைச்சிருக்கணும் எல்லா துணியும். படுக்கலான்னு பார்த்தா அப்புறம் எழுந்து சாப்பிட மாட்டோம். ஒரு அடியாக சாப்பிட்டு படுக்கலாம். உழைக்கிற உழைப்புக்கு டைம் டைமுக்கு சாப்பிடலன்னா வேலைக்கு ஆகாது. அப்புறம் உடல் நல்லா கெட்டு போயிடும். ஒழுங்காக சாப்பிட்டு படுத்துடுவோம் ஒரு அடியாக. பரவாயில்ல, ரொம்ப நாளாச்சு இந்த குழி பணியாரத்தை சாப்பிட்டு. இட்லி மாவு கொஞ்சம் மீந்ததே, சட்னியாக இருந்துச்சு, அது கூட கொஞ்சம் இட்லி பொடியை வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்கு. ரொம்ப நாளாகுதே இட்லி மாவில் ஊற்றலான்னு ஊற்றினா நல்லா இருக்கு. பிள்ளைங்க வந்தால் கொடுக்கலாம். இந்த குழி பணியார கடாயை வாங்கி வச்சாலும் வச்சோம், மேலே வச்சிருக்கோம், மறந்தே போயிட்டோம். திடீர்னு ஒரு நாள் பார்த்து எடுத்து வச்சோம். அந்த கடாய் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல. இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து அதில் ஒரு குழி பணியாரத்தை சுட்டேன். ஆனால் நல்லா தான் இருக்குது. பிள்ளைங்க வந்தால் சூடாக கொஞ்சம் மாவை கலக்கி ஊற்றி கொடுக்கலாம். இந்த காலத்தில் எங்கே இதெல்லாம் சாப்பிட்றாங்க? பீட்சா பர்கர் அது இதுன்னு போட்டு வாங்கி தின்னு கிடக்குறாளுங்க. வீட்டில் எதுவும் வாங்கி சாப்பிட வேணான்ட்டு வெளியே போகிற இடத்துல எங்கே அவங்க அப்பா ஏமாற்றி வாங்கி சாப்பிட்டு வராளுங்களோ தெரியல. உடலுக்கு நல்ல நல்ல பொருள் எல்லாம் செஞ்சு தரேன், அதை சாப்பிட மாட்டேன்றாளுங்க, நல்லா இல்லைன்றாளுங்க. இதுக்கு மேலே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணும். பொம்பளை பசங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்தால் தான் பின்னாடி இந்த காலத்தில் அவங்க நல்லா வாழ முடியும். இப்போத்துலேருந்தே ஹெல்த்தியாக கொடுத்தாதான் அப்புறமா அவங்க செஞ்சு தான் இருப்பாங்க.
ராணி அக்கா இருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே. துணியெல்லாம் காய வச்சிருக்காங்க பின்னாடி. உள்ளதா இருப்பாங்க. குரல் கொடுத்து பார்க்கலாம். ராணி அக்கா, ராணி அக்கா.
வா சின்ன பொண்ணு, வா வா. என்ன துணி எல்லாத்தையுமே காய வச்சுட்டு வந்துட்டியா?
என்னடா இது, ராணி அக்காவை கூப்பிட்டா லட்சுமி அக்கா வராங்க. ராணி அக்கா என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. காய வச்சிட்டேன், எப்போ வந்தோம், காய வச்சுட்டு தான் சாப்பிட்டு வந்தேன். நீங்க என்ன பண்றீங்க இங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிடணும் சின்ன பொண்ணு. சாப்பாடு இருக்கு, குழம்பு தான் என்ன இருக்குன்னு தெரியல. இந்த மனுஷன் மொத்த குழம்பையே ஊற்றி சாப்பிட்டு போயிருக்காரு. குழம்பு தான் எதுவுமே இல்லை. குழம்பு எதனா வச்சு சாப்பிடலாமா இல்லை சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி சாப்பிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். இந்த சாணி சத்தையெல்லாம் பெருக்கி போட்டுட்டு வந்தேன். இப்போ தான் சாப்பிட்டு படுக்கணும். அப்போ தான் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும். இவ்வளோங்க என்ன வெளியே நின்று பேசின்னு இருக்காங்க? உள்ளதான் வாங்கலாம் ரெண்டு பேரும்.
அட ராணி அக்கா இவ்வளோ நேரம் தொண்டை தண்ணி வத்த கத்தனா சைலண்டா இங்கேயே உட்காந்துன்னு சத்தம் போடாது இருந்துட்டு உள்ள வாங்கன்னு எப்போ சொல்லிட்டு பாரு இந்த ராணி அக்கா.
சரி சின்ன பொண்ணு, நீ போய் பாரு என்ன பண்றாங்கன்ட்டு. நான் போய் சாப்பிட்டு படுக்கிறேன். அட இரு இரு, நான் வரேன். இரு லட்சுமி, இருங்க வரேன். லட்சுமி, சூடாக குழி பணியார சுட்டேன், உனக்கு கொடுக்கலான்னு வந்து பார்த்தா நீ வீட்டில் ஆளையே காணோம். வீடு திறந்து வச்சிருக்குது, ஆளை காணோம். சரி சாணி சொத்தை வாரி கொட்டின்னு இருப்பேன், வந்த மாதிரிக்கே கொடுக்கலான்ட்டு வெளியவே உட்காந்து சாப்பிட்டு இந்த சின்ன பொண்ணு வந்து குரல் கொடுத்தா. வாயில குழி பணியாரம் இருந்துச்சு, மெழுங்கிட்டு குரல் கொடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீ வந்து பேசிட்டு இருந்தா. சரி பேசுறீங்க அமைதியா இருந்தா இவ வந்து தொண்டை தண்ணி வத்தனை கத்தின்னு இருந்தா நீங்க அமைதியா இருக்கீங்களான்னு கேட்கறா பாரு. சரி இந்த குழம்பு எதுவும் இல்லைல்ல, குழம்பு அப்புறம் வச்சுப்பேன். இது எடுத்துன்னு போய் சூடாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்துக்கோ. இந்த இப்போ எங்கே குழம்பு வைக்க போறேன்? மணி 12 போல ஆயிடுச்சு, 1 மணி ஆக போகுது. இன்னைக்கு குழம்பு வச்சு இன்னைக்கு சாப்பிடு வேண்டாம், சாப்பிட்டு சூடாக படு. பசங்க வந்தா இதெல்லாம் செஞ்சு கொடு. சரி ராணி அக்கா, நான் போய் சாப்பிட்டு படுக்கிறேன். அப்போ நீ ஏன்டி இங்கே இருக்கிற? வா உள்ள வா, உனக்கும் இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிடலாம், வா உள்ள போய்.
நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன் ராணி அக்கா.
ஏண்டி சத்தோட சாப்பிடு வா, ஒன்றும் ஆகாது, வயிற்றுல இடம் இல்லாதெல்லாம் இருக்காது, வா.
ஆமாம், என்ன ராணி அக்கா இவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக இருக்கு? நேற்று என்ன அண்ணன் வாங்கி வந்தாரா இதெல்லாம்?
ஆமா ஆமா, அண்ணனும் சத்யா பண்ண வேலை எவ்வளோ வாங்கியாந்துருக்கா பாரு. திட்டமா தேவையான மட்டும் வாங்கி அடினா ஒரு பட்ட லிக்விடுகளை வாங்கி வந்து வச்சுக்கிறா, எதில் ஊற்றத்துக்கோ தெரியல. அதெல்லாம் தொடப்பத்தை பாரு எப்படி இருக்குது, நான் தொடப்பமோ அது.
ஆட நீங்கள் வேற ராணி அக்கா, இப்போ அதுதான் ட்ரெண்டு. அப்படியே நின்றுட்டே பெருக்கி தள்ளணுமா போகணுமான்னு இருக்கணும். பழைய கால தொடப்பத்தெல்லாம் போய் பூந்தொடப்பம் போய் பிளாஸ்டிக் தொடப்பம் வந்து இப்போ அந்த தொடப்பமும் போய் இப்போ டிசைன் டிசைனாக எவ்வளோ தொடப்பம் வருது பாருங்க.
அதான் டிசைன் டிசைனா மாடல் மாடலாக தொடப்பம் வந்தாலும் பூந்தொடப்பத்தில் குனிஞ்சு பெருக்கிற மாதிரி வருமா சொல்லு?
அப்புறம் ராணி அக்கா நின்றுட்டு பெருக்கி தள்ளுறதுக்கு பிடிக்கலையா உங்களுக்கு? குனிஞ்சு பெருக்கினா தான் பிடிக்குமா உங்களுக்கு?
சின்ன பொண்ணு, குனிஞ்சு பெருக்கிறதுல எவ்வளோ நல்லது இருக்குது தெரியுமா?
அது சொல்லுங்க அக்கா, கேட்டுக்கிறேன்.
எதுக்கு பெருக்கிறது, துணி துவைக்கிறது, சாமான் கழுவுதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு கிடக்குறோம். தினம் தினைக்கும் ஏன் அவ்வளோ வேலை வருது? அது எல்லாம் ஒரு ஒரு உடற்பயிற்சி செய்கிறதுக்கு சமம். பூந்தொடப்பத்தில் குனிஞ்சு பெருக்கிறது ஒரு எக்ஸசைஸ், சாமான் துவைக்கிறது ஒரு எக்ஸசைஸ், துணி துவைக்கிறது ஒரு எக்ஸசைஸ். இதெல்லாம் செய்கிறதால தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் வலுவாக இருக்கிறோம்.
அப்புறம் ராணி அக்கா இன்னும் என்னென்ன வச்சிருக்கீங்க? எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஊற்றி விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இதெல்லாம் சாப்பிட்டு சின்ன பற்றி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுக்கலாம். படுத்து எழுந்தா தான் முடியும். இந்த பிள்ளைங்க வந்து அதுங்க சமாளிக்கிறதே பெரிய வேலையாக போச்சு. எப்படியோ அக்கா கிட்ட குழி பணியாரம் வாங்கி சாப்பிட்டாச்சு. ரொம்ப நாளாகுது இந்த மாதிரி குழி பணியாரம் சாப்பிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு, அம்மா கையால் செஞ்ச மாதிரியே இருந்துச்சு அக்கா செஞ்சது. இன்னைக்கு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம். பசங்க வந்தால் எழுப்புவாங்க. அப்புறம் பசங்களுக்கு காஃபி கிஃபியை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் செய்ய வேண்டியதான் வேலையெல்லாம் சாயந்தரம்.
காவியா உன் கூட ஒரு பொண்ணு ஒரு வழியாக வரலையா? அவளுக்கு சீக்கிரமாக விட்டுட்டாங்கப்பா, நம்மளுக்கு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக விட்டாங்களா, அதனால அவள் அப்படியே போயிட்டு இருப்பா.
என்ன இவன் ஸ்கூல் விட்டாலும் விட்டாங்க, சீக்கிரம் விட்டுட்டாங்கன்ட்டு ஒரே ஜாலி தான் போலவே. எப்பயும் எதிரில் வந்து நிற்கிறான், எங்கே போகிறான்னு தெரியலையே. என்ன காவியா சத்யாக்கா ரெண்டு பேரும் இப்போதான் விட்டாங்களா ஸ்கூல?
உனக்கு என்னப்பா ஒரே ஜாலி தான், போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு வந்துட்ட போல விளையாட.
மாமா கரெக்டாக சொல்லிட்டேன். சரி, எங்கள் அக்கா எங்கே இருக்குது? மாதிரி இதோ தான் இருக்குதியா? அம்மா கிட்ட சொல்லிடுறேன் விளையாட்டு வரேன்ட்டு, அப்புறம் அம்மா தேட போறாங்க. அம்மா கிட்ட சொல்லவா? ஏன் அம்மா வீட்டில் இல்லை, நீ சொல்லிட்டு வரலையா? அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு பேக்கை மட்டும் வச்சு மூஞ்சி காலெல்லாம் கழுவிட்டேன் வந்துட்டேன். அப்புறம் வரேன், அம்மா என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு வைக்க சொல்லுனா. என்ன ஸ்நாக்ஸ் வேணுமா? வந்த உடனே படிக்கிற வழியை விட்டுட்டு விளையாடத்துக்கு கிளம்பிட்டியா? ஸ்நாக்ஸ் வேற வேணுமா உனக்கு? இப்போ எதுக்கு நின்ன இடத்துல நடந்துனுக்கிற நீ சொல்லாத முதல்ல. பேசுறதுக்குலாம் டைம் இல்லை. நீ ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் பரவாயில்ல, செய்யலனாலும் பரவாயில்ல, அம்மா கிட்ட சொல்லு. நான் கிளம்புற விளையாட, அதை மட்டும் சொல்லிடு. அப்புறம் என்ன வெளுத்துருவாங்க வந்தா. பாய் பாய், நான் விளையாட்டு வரேன், பாய். குமாரி ஏன்னா கோவம் வந்தா அது என்கிட்ட நேராக காட்டுற, அம்மா சொல்லாத இருக்காது என்ன, ப்ளீஸ் சொல்லியிருக்கா எனக்காக.
ஆம்பளை பசங்களாக இருந்தாவே இது ஒரு ஜாலி தான், வந்தோடனே பேக்கை போட்டு விளையாட போயிடுறாங்க பாரு. அம்மாப்பா காவியா வீட்டில் போனோடனே அம்மா இருந்தால் எதனா ஒரு வேலை, இந்த வேலை செய் அந்த வேலை செய் அப்படின்னுவாங்க. ஆனால் ஆம்பளை பசங்களாக இருந்தால் பாரு ஜாலியாக விளையாட போயிடுறான். சரி பாய், எங்கள் வீடு வந்துருச்சுன்னா போயிட்டு வரேன், பார்த்து போயிட்டு வாங்க. பாய் பாய் பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். என்ன பாய். என்ன பூ மாதிரி கிளாஸ்ல எப்படி போச்சு இன்னைக்கு?
ஒருத்தி போயிட்டா இன்னொருத்தி கிட்ட கதை அளக்குறா பாரு. இவெல்லாம் போகிற வழியில கூட எதனா ஒன்று தோண தோணன்னு பேசின்னு இருக்கா, என்ன போய் வாயாடின்னுவாங்க கடைசியில் வீட்டில். நல்லா தான் போச்சு சத்யாக்கா, உனக்கு எப்படி போச்சு?
ஆ நல்லா தான் இருந்துச்சு இன்னைக்கு கிளாஸு. ஹோம்ஒர்க் கேட்கவே இல்லை, ஆனால் முடிச்சிட்டேன் நான், பரவாயில்ல.
கேட்டிருந்தா ஏன்னா பாய்ஸ் பசங்க முடிச்சிருக்க மாட்டாங்க, அவங்கள கேட்டு அடிக்கிறதுல ஒரே காமெடியாக இருந்திருக்கும். இன்றைக்கி அது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, வேறு பற்றி வேறு ஒன்றும் இல்லை.
அப்படியா? இந்த பாட்டி வீட்டில் பாரு, அழகாக செவுத்துல கோலெல்லாம் போட்டு வச்சிருக்காங்களே.
என் ஃப்ரெண்டோட பாட்டி வீடு தான்.
அப்படியா? யாரோட வீடுக்கா?
அக்ஷயா இருப்பாள என்னோட ஃப்ரெண்டு, அவளோட வீடு.
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் நீ, காவி அக்கா, அப்புறம் இன்னொரு அக்கா உட்காருவாங்களா, அவங்களா?
அம்மாவை தான்.
பாய். என்னமோ அம்பானிக்கு அடுத்த வீட்டில் இருக்கிற மாதிரி பாய் சொல்கிறா பாரு. ஒரு அடி எடுத்து வச்சா அவங்க வீடு என்னமோ பக்கத்து ஊரில் இருக்கிற மாதிரி வீடு பாய் சொல்லி இருக்கிற பாரு. இதெல்லாம் பார்க்க சகிக்கல, நம்ம ஊரில் போக வேண்டியதுதான்.
வாய்ப்பு மாதிரி.
அம்மா தூங்குறாங்கன்னு சொன்னா சதீஷ், இங்கே ஆளையே காணுமே. ஒரு வேளை பின்னாடி சைடு தூங்குறாங்களா? துணி வேற நிறைய இருக்குது, துவைக்கணும்னுட்டு இருந்தாங்க. பின்னாடி போய் பார்க்கலாம். துணி துவைச்சி போட்டுட்டு இருந்தா எடுத்துன்னு வந்து எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு அப்புறம் ஃபேஷியெல்லாம் வாஷ் பண்ணிக்கின்னு கொஞ்ச நேரம் எதனா சாப்பிட்டு அப்புறம் போய் படிக்கலாம். சத்யா.
என்ன சோனி?
ஒன்றும் இல்லை, அம்மா கீழே தூங்கிட்டு இருக்காங்களே, வா நம்ம போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு வந்துடலாம்.
என்ன சோனி, நீ ஏன் இப்படி பேசுறது? அதிசயமாக இருக்கே, என்ன அதிசயம்? எப்பயும் கூப்பிட்டா கூட வர முடியாது போன்னுவ, இன்னைக்கு என்ன என்ன கூப்பிட்ற வேலை செய்யலான்ட்டு?
ஆமாம் ஆமாம், எப்பயும் இந்த மாதிரி இருந்துட்டு தானே திட்டு வாங்கிக்கிறேன். அதனால தான் நீ பிடிச்ச பொண்ணாக மாறிட்ட அவங்களுக்கு. இனிமேலே செய் வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறேன், அப்புறம் பொம்மிக்கிட்டு தான் இல்லையான்னு பார்க்கலான்ட்டு தான். சரி வா, போய் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வந்துடலாம்.
கீழே என்ன வேலை இருக்குது? சாமான்லாம் எதுவுமே இல்லை, தொலைக்கிட்டு இருக்காங்க. நான் வீடெல்லாம் பெருக்கிறேன், நீ போய் முன்னாடி வாசல் மட்டும் பெருக்கிடு. அப்புறம் துணி எடுத்துன்னு வந்தேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து மடிச்சு வச்சிடலாம். நிறைய துணி இருக்கு போல. அம்மா குளத்துக்கு எடுத்துன்னு போய் துவச்சின்னு வரணும்னு சொல்லியிருந்தாங்களே, துவச்சின்னு வந்துட்டு இருப்பாங்க. போய் எடுத்துன்னு வா நீ.
சரி நீ வீட்டெல்லாம் பெருக்கு, நான் போய் வாசலை பெருக்கிட்டு அப்படியே துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன சத்யா? அப்புறம் ஒன்று எப்படி இருந்தாலும் நான் இன்னைக்கு அம்மாட்ட திட்டு வாங்க, நீ வேணா பாரேன்.
ஸோ நீ வேலை செஞ்சா ஏன் திட்ட போகிறாங்க?
காலையில் நீ தான் மாட்டு வீட்டி என்ன, அம்மா தான் வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு வந்தாங்களா உந்துன்னு நினச்சி தானே கேட்டாங்க. நீ எந்த தான் குடுமான்னு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கலாம்ல. இல்லை எந்த இல்லை சோனி இதுமா, சோனி மறந்துட்டான்னு சொல்லிட்டேன். அம்மா பாரு சோனி வாட்டர் பாட்டில் எங்கே எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டாங்க காலையிலேயே. சரி ஏதோ லேட் ஆயிடுச்சுன்னு விட்டாங்க. இப்போ வந்து கேட்பாங்க என்ன வாட்டர் பாட்டில் எது யார் வாங்கி விட்டா, பழைய வாட்டர் பாட்டில் எங்கே, பழைய வாட்டர் பாட்டில் எங்கே தொலைச்ச, காவியா கிட்ட கொடுத்தியா, காவியா உனக்கு வாட்டர் பாட்டில் கொடுக்கலையா, எத்தனை வாட்டர் பாட்டில் வாங்குவேன், காசு என்ன சும்மாவா வருது, மரத்தில் காய்க்குதா அப்படின்ட்டு செம்ம திட்டு திட்டுவாங்க பரமாட்டா இன்னைக்கு.
விடு விடு சோனி, போய் இந்த வேலையெல்லாம் செய்ய. அம்மா மறந்தே மறந்துட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஞாபகமே இருக்காது. அப்படி கேட்டால் நான் மேனேஜ் பண்ணுறேன், நீ உன்னை திட்டு வாங்க விட மாட்டேன், நான் காப்பாற்றுறேன், கவலைப்படாத.
ஆமாம் ஆமாம், உன்னை நம்பி நான் இருந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான். நீ அப்படியே அம்மா திட்ட ஆரம்பிச்ச உடனே ரெண்டு வார்த்தை சொல்லுவேன், அப்படியே உன்னையும் சேர்த்து திட்டினா கம்முன்னு போயிடுவேன் விட்டுட்டு. அப்புறம் நான் தான் எல்லா திட்டி வாங்கிட்டு வருவேன். நீ மட்டும் சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லவே சொல்லாத. சரி வா போய் கடகடன்னு வேலையெல்லாம் செய்யலாம். என்ன இது இவ்வளோ துணி ரெண்டே நாள் தான் துவைக்கலன்னாங்க, ரெண்டு நாள் இவ்வளோ துணி எப்படி தான் துவைச்சாங்கன்னு தெரியல. அம்மா பாவம்.
மேலெல்லாம் பெருக்கிட்டேன் சோனி, நான் போய் இங்கே ஃபுல்லாக கீழெல்லாம் பெருக்கிறேன், நீ போய் வெளியே பெருக்கு.
சரி நான் போய் வெளியே வாசல் பெருக்கிட்டு துணி எடுத்துன்னு வரேன், நீ கடகடன்னு பெருக்கு, ரெண்டு பேரும் மடிக்கலாம்.
இந்த தொடப்பம் நல்லா தான் இருக்கானா, நின்றுட்டே பெருக்க.
என்ன இந்த துணி மடிக்க மடிக்க குறையவே மாட்டேந்தே.
ஒரு வழியாக எல்லாத்தையும் பெருக்கி முடிச்சாச்சு. இந்த சோனி துணி எடுத்து வந்தால் மடிச்சிடலாம்.
ஏம்மா முடியலடா சாமி, எவ்வளோ துணி தெரியுமா சத்யா, எடுத்துனே வர முடியல, மூச்சே வாங்குது. சத்யா இந்த தொடப்பத்தை நேற்று தானே நீ வாங்கிட்டு வந்த?
அவ்வளோ கஷ்டமா சோனி? துணியை எடுத்துன்னு வரதுக்கே உனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் துவைச்சிருப்பாங்க. சரி வா ரெண்டு பேரும் மடிச்சு வைக்கலாம்.
நான் போய் இந்த தொடப்பத்தை வச்சுட்டு வரேன், துணியை எடுத்து கீழே போட, ரெண்டு பேரும் கீழே உட்காந்து மடிக்கலாம்.
சரி எடுத்து போடுறேன், சீக்கிரமா வா.
ஒரு வழியாக எல்லா துணியும் மடிச்சாச்சு. இதுக்கு மேலே போய் எதனா ஸ்நாக்ஸ் இருந்தால் சாப்பிட்டு போய் படிக்க வேண்டியது தான். டைம் ஆகிடும் அப்புறம் படிக்கலைன்னா. என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கோம், இருட்டிடுச்சே, துணியெல்லாம் பனி விழுந்துரும் போலவே. இந்த பசங்க வந்து எழுப்பவே இல்லை பாரு, என்ன தான் பண்ணுறான்னு தெரியல இந்த பூ மாதிரி. நல்ல வேலை சாணி சத்தியை வாரி கொட்டிட்டு படுத்தோம், இல்லைன்னா அந்த மனுஷன் வந்தால் ஒரே கத்து கத்துவார். இப்போ போய் தண்ணியை வேற வைக்கணுமே அவர் வரத்து முடியும், இல்லைன்னா அதுக்கு ஒரு கத்து கத்துவார். போய் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. பரவாயில்லையே, துணியெல்லாம் பனி விழுந்திருக்கும்னு நினைச்சேன். மக்கா பூமாரி எல்லாம் துணி எடுத்து மடிச்சு கூட வச்சுட்டு இருக்கா பெறாவே. பூமாரி என்னம்மா எழுந்துட்டீங்களா? ஆமா மக்கா, வந்த உடனே நீ எழுப்பிருக்கலாம்ல, இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கனே. அசதியாக தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் எந்த வேலையும் இல்லைல்ல, சமையல் தானே செய்யணும், பொறுமையாக செஞ்சுக்குங்க. நானே வந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சு எழுப்பலாம்னு நினச்சேன், நீங்களே எழுந்துட்டீங்க. சரி மக்கா, நீ போய் படிக்கிற வேலை இருந்தால் பாரு. பெரியம்மா பிரியாணி கொடுத்தாங்க, உங்கள் அப்பா மொத்தத்தையும் சாப்பிட்டாரு, ரெண்டாவது வேற கொடுத்தா அவர் சாப்பிட்டாருன்ட்டு போய் சாப்பிட்டு படி, நான் அப்புறம் சாப்பாடு எதனா செய்கிறேன். என்ன பிரியாணியா? இது தெரிஞ்சா சதீஷ் விளையாடவே போயிருக்க மாட்டானே. வந்த உடனே விளையாட போயிட்டாரா அவரு? வந்து படிக்கிறாரா இல்லையா? விளையாட்டு வந்து படிக்கிறாமா, ஹோம்ஒர்க்லாம் எதனா தெரியலனா கேட்டு பண்ணுறாமா இப்போலாம். சரி மக்கா, விளையாட்டு வந்து படிச்சா ஒரு பிரச்சனை இல்லை, படிக்காத இருந்தால் தான் பிரச்சனை. சரி நான் போய் மாட்டுக்கு தண்ணி வைக்கிறேன், அப்புறம் அப்பா வந்தா கத்துவாரு. சரி என்ன, போய் படி நீ சாப்பிட்டு. என்ன சத்யா இவ்வளோ துணியை துவைச்சி வச்சிருக்காங்க அம்மா, எத்தனை நாள் தான் துணி துவைக்கலையே தெரியலையே.
ஒரு வழியாக ரெண்டு பேரும் மடிச்சு வச்சுட்டோல, மடிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு வச்சிருப்பாங்க. சரிவா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், எழுப்பலாம் பேசாமல் அம்மாவை போய் அப்புறம் ஏன் எழுப்பலன்னு திட்டுவாங்க.
என்ன அதிசயம் தெரியலையே, ரெண்டு பேரும் ஒத்துமையாக உட்காந்து துணியை மடிச்சு நிறுறாளுங்களே, எதனா பெருசாக சண்டை போட போறாங்களா என்னன்னு தெரியலையே. என்னம்மாக்கா துணி எல்லாம் மடிச்சிட்டீங்களா?
வாங்கம்மா எழுந்துட்டீங்களா? துணியை மடிச்சாச்சு, வீடு வாசலெல்லாம் பெருக்கியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
அப்படியா? என்ன அதிசயம், ரெண்டு பேரும் ஒத்துமையாக உட்காந்து துணியை மடிச்சுன்னு இருக்கீங்க. எப்பவும் இதே மாதிரி இருந்தா ஏன் திட்ட போறேன் நான் சொல்லுங்களேன். ஆமாம் ஆமாம், இப்படி எப்போ பார்த்தாலும் எல்லா வேலையும் செஞ்சால் ஏன் திட்ட போகிறேன்? அதுக்குள்ளே வேற எதனா ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி திட்டுவேன். உன்னை பற்றி எனக்கு தெரியாது. துணியெல்லாம் மடிச்சிட்டீங்களா? போய் மூஞ்சி காலெல்லாம் கழுவிக்கினேன் உட்காந்து படிங்க. அம்மா சூட சூட குழி பணியாரம் சுட்டி எடுத்துன்னு வரேன். என்ன உங்களுக்கு?
குழி பணியாரமா? சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுமா. இது வரையும் கடையில் ஒரு வாட்டி டாடி வாங்கி கொடுத்தாரு, அப்போ தான் சாப்பிட்டோம்.
சரி சரி, மேலே போய் படிக்கிற வழியை பாருங்க, நான் போய் எடுத்துன்னு வரேன் சூடாக செஞ்சு உங்களுக்கு. போங்க. அப்பா எப்படியோ ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது.
வாங்கம்மா எழுந்துட்டீங்களா? துணியை மடிச்சாச்சு, வீடு வாசலெல்லாம் பெருக்கியாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
இதுக்கு மேலே சாப்பாடு வேலை தான் செய்யணும். இந்த பசங்க உள்ள உட்காந்து படிக்கிறாங்க போல, ஒரு சவுண்டு வராது இருக்குது. இப்படியே உட்காந்து படிச்சா நல்லது தான். எப்போ எங்கே சண்டை போடுதுன்னு அம்மானு கூப்பிட்றாங்களோ அது போல போய் சாப்பாடு செய்யலாம். நம்மளும் படிக்கல படிக்கலான்னு பார்க்குறோம், என்ன படித்தாலும் இந்த சம்மு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏல சம்மெல்லாம் பச்சா புரியாது, போட்டு பார்த்தா தான் புரியும். உன்கிட்ட என்ன கேட்டாங்களா இப்போ? உன் வேலையை மட்டும் பாரு, நீ படிக்க சொன்னால் என்னையே பார்த்துன்னு இருக்க. மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டோம் போலவே, இவ்வளோ கேட்டுக்குதே. நல்ல வேலை இதை பேசிட்டோம், வேறு எதனா பேசியிருந்தா அப்புறம் போய் அப்படியே அம்மா கிட்ட மாட்டி விட்டுருப்பா இவன். துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு போனான்னு பார்த்தா இவங்க ஆரம்பிக்கிறாங்க பெரிய இப்பதான். இந்த மாதிரி ரெண்டு பேரும் சவுண்ட் வராத படிக்கணும், போய் சாப்பாடு செய்ய போறேன். சாப்பாடு செய்யும்போது சவுண்ட் வந்ததுன்னா ரெண்டு பேரும் நைட்டு பட்னி தான். இந்த சதீஷ் பையன் நம்மளுக்கு கம்பெனி கொடுத்துருந்தான். இப்போ அவன் எல்லாத்தையும் பச்சின்னு வந்துடுறான், எல்லா ஹோம்ஒர்க்கையும் செஞ்சுட்டு வந்துடுறான். கேட்டால் டேய் ஒழுங்காக படிக்கணும்டா, எங்கள் அம்மா படிக்க சொல்லிக்கிறாங்கன்றான். எங்கள் அம்மா கூட தான் படிக்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு எதுவும் மாட்டேன் ஏற மாட்டேன்டேன்னா நான் பண்ணுறது? அவனுக்கு ஒரு நல்ல அக்கா இருக்குது, எல்லாத்தையும் சொல்லி தருது, எல்லா ஹோம்ஒர்க்கையும் முடிச்சுன்னு வரான். நம்மளுக்கு ஒரு விஷமான தங்கச்சிக்குது, இதுகிட்ட கேட்டு படிக்கிறதோட வேற ஒரு அசிங்கம் நம்மளுக்கு வேறு எதுவுமே கிடையாது. இதுகிட்ட கேட்டு படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம போய் மேம் கிட்டே கேட்டு திட்டு வாங்கிக்கிறேன் பச்சினா.
எப்பயும் கிளாஸை விட்டு வெளியே நிற்கும் போது நாங்கள் மூணு பேரும் நிற்போம். இனிமேல் சதீஷ் அதிலேருந்து வீடு பார்த்துட்டான், நல்லா படிக்கிற பையனாக மாட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் நிற்க வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கேட்டு படித்து நம்மள ஒழுங்காக படிக்கணும். அப்புறம் 10th fail ஆகிட்டா அம்மா நம்மளை போட்டு மாடு மேய்க்க தான் விடுவாங்க. ஏற்கனவே சொல்லின்னு ஒழுங்காக படிங்க, இல்லைன்னா மாடு மேய்க்க தான் விடுவேன்ட்டு. அப்புறம் தோட்டத்து வேலையிலையோ மாடு மேய்க்கிறதுலையும் போட்டு நம்மளை முக்கி ஏற்றுருவாங்க. ஒழுங்காக படித்து 10th pass பண்ணணும், இல்லைன்னா அவ்வளோதான். இந்த பப்ளிக் எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி எப்படின்னா ஒழுங்காக படிக்கணும் நம்ம.
எல்லாத்தையும் படிச்சாச்சு. இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்காத மாட படிச்சுட்டா எடுத்து வச்சு படுக்க வேண்டியதுதான். சோனி என்ன பண்ணுறா? படிக்கிறாளா இல்லை படிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாளா? சோனி?
என்ன சத்யா?
ஒன்றும் இல்லை, படிச்சு முடிச்சிட்டியா?
இன்னும் ரெண்டு கொஸ்டின் படிக்கணும்ப்பா.
அப்படியா, சரி சரி.
நீ ஃபஸ்ட்டியா?
ஒரு கொஸ்டின் படிக்கணும் இன்னும்.
அப்படியா? இன்னைக்கு அம்மா செஞ்ச குழி பணியாரம் செம்மையாக இருந்துச்சுல?
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்துச்சு.
நான் கூட அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டோமே, எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனால் இன்னைக்கு அம்மா செஞ்சு கொடுத்தாங்களே, அப்போ செம்மையாக இருந்துச்சு. செய்ய போகிறேன்னு சொல்லும் போதே ஏன்டா இது செய்கிறாங்களோ, வேறு எதனா செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் செஞ்சு கொடுத்து சாப்பிட்ட உடனே செம்ம டேஸ்ட்டுப்பா. பிள்ளைங்க ரெண்டும் பச்சின்னு இருக்கா போல. மக்கா நேரம் ஆகுது, எட்டு வச்சு படுங்க. வேணா படிக்கிறது இருந்தால் காலையில் எழுப்புற ரெண்டு பேரையும்.
இல்லைம்மா, நான் ஒரு கொஸ்டின் படிக்கணும், அவர் ரெண்டு கொஸ்டின் படிக்கணும். ஒரு அடியாக பச்சை எடுத்து வச்சுட்டு படுக்கிறோம், நீங்கள் போய் படுங்க.
அப்பா வந்தாரா இல்லையாம்மா? அப்பா சாப்பிட்டு இருக்காரு, அதான் உங்களை என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துன்னு வர சொன்னாரு. சரி படுங்க, எட்டு வச்சுட்டு நான் போய் படுக்கிறேன். அவருக்கு சாப்பாடு போட்டு அவர் சாப்பிட்ட உடனே படுக்க வேண்டியதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்புறம் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூவை பார்க்க நீங்கள் விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.